மண் சட்டியில் சமைக்கிற டேஸ்ட் வந்து வராது. ஸோ வந்து நான் வந்து மண் சட்டி தான் இன்றைக்கு சூஸ் பண்ணினேன். இவரும் நானும் தான் சேர்ந்து வந்து இன்றைக்கு சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். ஸோ ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஹாய். காகங்களே வந்துடுது, ஒரு சத்தம் போட்டு வந்துருக்கு. பார்க்கவே எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நானாடா இப்படி சிக்கன் குழம்பு வச்சேன்னு சொல்லி. Thai Naadu யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் வந்து இன்றைக்கு வந்து உங்களை ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சிக்குள்ள தான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். வளமையாகவும் அப்படித்தான் கூட்டிக் கொண்டு போறது. ஸோ வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே போய் நான் வந்து அந்த இடங்களை பற்றின விஷயங்களை தான் நான் உங்களுக்கு இது வரைக்குமே வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வெளியில எங்கேயும் வெளிக்கிடையில கொஞ்சம் மழை என்றபடியா Jaffna ல இப்போ கொஞ்சம் கிளைமேட் வெயில் மழை என்று மாறி மாறி வரப்படியா கொஞ்சம் வெளியில போகல நாங்கள். ஸோ வீட்டுக்குள்ளேயே என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது தான் சரி சமைப்போம்னு சொல்லி வலிக்கிட்டோம். என்னன்னா சமைக்கிறது இல்லை, அதான் அவ்வளோவா சமைக்க தெரியாது. சரி சும்மா ட்ரை ஆன் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சமைக்கிறதுக்கு ரெடியானோம். என்ன சமைக்க போறோம்னு சொன்னால் சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். ஸோ அந்த சிக்கன் குழம்பு வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி மெத்தட்ல தான் செய்ய போகிறேன். எந்த ரெசிபியும் பார்க்கல. அம்மா அவங்கெல்லாம் சமைச்சதை வச்சு இப்படி தான் Chicken Curry செய்யலாம்ன்ற ஒரு ஐடியால தான் இருக்கிறேன். ஸோ அந்த இதை தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ஸோ எப்படி Chicken Curry செய்யலாம்னு வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னுக்கு Thai Naadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏதும் கமெண்ட் இருந்தாலும் நீங்க சொல்லலாம், ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க நாங்க சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நாங்க வந்து சிக்கன் குழம்பு செய்ய போறோம்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் தானே. அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து நான் எடுத்துட்டேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ தம்பியை காட்டுவோம்னு சொல்லி தான் எடுத்துட்டேன். இன்னும் தம்பி வந்து வீடியோக்குள்ளால வரையில. ஸோ இன்றைக்கு வந்து தம்பியையும் இழுத்து விடுவோம்னு சொல்லி எடுத்துட்டேன். இவரும் நானும் தான் சேர்ந்து வந்து இன்றைக்கு சிக்கன் குழம்பு செய்ய போறோம். ஸோ ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். ஹாய். தம்பி நல்லா கதைப்பாரு, இப்போ கொஞ்சம் சைலண்டா இருக்காரு. ஸோ நான் வந்து என்னென்ன திங்ஸ் எடுத்திருக்கேன்னு பொருட்கள்லாம் தேவையான பொருட்கள்லாம் எந்த சிக்கன் அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கிறேன். ஸோ அது என்னென்ன எடுத்திருக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வாழை இலையில வந்து எல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு வெங்காயம் வந்து ஒரு ஒன்று போல் கொஞ்சம் அளவான சைஸில் வந்து எடுத்திருக்கிறேன். எந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு. அப்படியே தக்காளியும் எடுத்திருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை ரம்ப, அங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட், இங்கே பச்சை மிளகாய். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட சிக்கனையும் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் லெமனும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து சமைக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பை மூட்டி மண் சட்டியும் வச்சாச்சு. அடுப்பும் வந்து எரியுது. என்னத்தை நாங்கள் வந்து விதவிதமான பாத்திரங்கள்லையோ தாச்சி சட்டிகள்லையோ ப்ரெஷர் குக்கர்லையோ சமைச்சாலுமே இந்த மண் சட்டியில் சமைக்கிற டேஸ்ட் வந்து வராது. ஸோ வந்து நான் வந்து மண் சட்டி தான் இன்றைக்கு சூஸ் பண்ணினேன். இப்போ வந்து நான் வந்து ஆயில் விட போகிறேன். ஸோ நான் வந்து தேவையான அளவுக்கு தான் நாங்கள் வந்து ஆயில் விடணும். ஸோ நான் எந்த சிக்கன் அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு ஸோ வந்து நான் வந்து கடுகு வந்து போடுறேன். கடுகும் வெந்தயமும் நல்லா வந்து எண்ணெய் சூடாயிட்டபடியா அது வந்து பட பட படன்னு வந்து வெடிக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கருவாப்பட்டை என்று சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் ஒரு சின்ன கொஞ்சமாக வந்து சேர்த்து பார்க்குறேன். அதோட வந்து சீரகமும் வந்து கொஞ்சம் போட்டுட்டு இப்போ நாங்கள் வந்து வெங்காயத்தை போட போகிறோம். நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த ஸ்மெல் வருது. ஸோ வெங்காயம் வந்து இப்போ கொஞ்சம் வதங்கணும். நாங்கள் வந்து கேஸ் அடுப்புகளில் சமைச்சாலுமே வந்து இந்த விறகு அடுப்பில் மண் சட்டியில் சமைக்கிற டேஸ்ட் வந்து வராது. ஸோ அந்த காலத்துல எல்லாமே வந்து இப்படிதான் வந்து சமைச்சிருப்பாங்க. அதுதான் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாகவே வந்து இருந்திருக்கும். இப்போ எல்லாருமே வந்து அந்த எது ஈஸியாக சமைக்க முடியுமோ, எப்படி ஈஸியாக சமைக்கலாமோ அந்த மெத்தட்டுக்கு தான் மாறிட்டு வராங்க. ஏன்னா இப்போ எல்லாமே சேஞ்ச் ஆகிடுது. ஸோ நாங்கள் வந்து அந்த ட்ரெடிஷ்னல் எல்லாம் வந்து அவ்வளோவா பெருசாக யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. சும்மா நான் ஒரு ட்ரை பண்ணினேன், மண் சட்டியில சமைச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு. என்னன்னா மண் சட்டியில வந்து மீன் குழம்பெல்லாம் வச்சா செம்ம டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. சரி, நாங்கள் சிக்கன் குழம்பு செய்து பார்ப்போம் அப்படி வருதுன்னு சொல்லிட்டு தான் ஸோ இன்றைக்கு செய்வோம் வந்து நாங்கள் வெளிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் வதங்கிடுது. ஸோ நான் இதுலேயே வந்து என்னென்னா உள்ளியும் இதையும் சேர்க்க போகிறேன். உள்ளியும் இஞ்சும் வந்து இடிச்சு வச்சிருந்தோம். நாங்கள் வந்து கிரைண்டரில் பேஸ்ட் பண்ணல, நாங்கள் வந்து இந்த உரல் உலக்கையால தான் இடிச்சு எடுக்கிறாங்க. ஸோ அதையும் வந்து இதோட சேர்த்து கொஞ்சம் கிளறி விடணும். இந்த விடைக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வரும். ஸோ ரெண்டுமே வந்து கொஞ்சம் என்னோட கேஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அடுப்புகள்ல வந்து நாங்கள் தேவையான மாதிரி குறைச்சி கூட்டியெல்லாம் இல்லாமல் இப்போ இது விறகு அடுப்பு இருந்தபடியாக அந்த ஒரே அளவில் தான் இருக்கும். எங்களோட அடுப்பு வந்து நாங்கள் இன்றைக்கு பற்ற வச்சு வச்சு வந்து நல்லா எரியுது. ஸோ அதனால ஆனால் என்ன கொஞ்சம் புகையா இருக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம், இஞ்சி, உள்ளி எல்லாமே வந்து வதங்கிட்டு ஸோ இதோட நாங்கள் வந்து வெட்டி வச்சு தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் வந்து இந்த கருவேப்பில் ரம்பையுமே வந்து சேர்க்க போகிறோம். நான் சமைக்கிற வாசத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காகங்களே வந்துடுது, ஒரு சத்தம் போட்டு வந்துடுது. ஸோ இதை வந்து நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா அது வரையும் வதங்கும், தக்காளி எல்லாம் வதங்கும் வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடணும்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வதங்கிட்டுது. நான் வந்து இதில் வந்து இப்போ மசாலாக்களை வந்து சேர்க்க போகிறேன். என்னென்னா நான் சிக்கனுக்கு வந்து மசாலாக்கள் எல்லாம் போட்டு வந்து ஊற விட்டு வச்சிருப்பாங்க. ஸோ நான் வந்து அப்படி செய்யலை. இந்த வதக்கின இதுகளோடைய வந்து மசாலாக்களையும் சேர்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து சிக்கனை போடணும்னு சொல்லிட்டு நான் மசாலாக்களை வந்து போடாமல் விட்டுட்டேன். ஸோ இப்போதான் வந்து நான் போட போகிறேன். ஸோ மஞ்சள் வந்து நான் சிக்கனுக்கு போட்டு வச்சிருந்தேன். ஸோ அதை அப்படியே போடலை. ஸோ இப்போ வந்து நான் மசாலா தூள் போட போகிறேன். தேவையான அளவுக்கு மசாலா தூள் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாத்தூள் போடணும். ஸோ மிளகாத்தூள் வந்து நாங்களே வந்து அரைச்சது இது. ஸோ நான் அதால் கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் இந்த அவ்வளோ சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நாங்கள் இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விடுவோம். அப்போதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மசாலா வந்து வறுபடைக்கத்தான் அது அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இல்லாமல் போகும். ஸோ தேவையான அளவு நீங்கள் வளமையாக எல்லா கறிக்குமே யூஸ் பண்ணுற மாதிரியான மசாலாக்களையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இப்படி வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதோட வந்து சேர்க்கப்போம். ஸோ சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிளறணும். இந்த நாங்கள் வதக்கின அந்த மசாலாக்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், வெங்காயம் இது எல்லாமே வந்து சிக்கனோட நல்லா சேர்ற மாதிரி வந்து புரட்டி விடணும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் புரண்டிட்டது எல்லாமே. ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்களோட இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ உப்பு தான் வந்து மெயின், இதுதான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ எல்லாம் வந்து தேவையான அளவுக்கு வந்து நாங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். ஸோ சேர்த்துட்டு வந்து நீங்கள் மறுபடியும் ஒருக்கா கிளறி விடணும். சிக்கன் எல்லாம் வந்து வெட்டுறது எங்களுக்கு இல்லை. என்னோட சொன்னால் நாங்கள் எடுத்த கடையிலே வந்து சிக்கன் எல்லாம் வெட்டி தந்துட்டாங்க. ஸோ நாங்கள் கழுவி மாதிரி தான் வச்சோம். சிக்கனுக்குள்ளேயே மசாலாக்களை போட்டு நான் முதல் சொன்ன மாதிரி செய்யலாம், இல்லைன்னா இப்படியும் செய்யலாம். இதுவும் வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நாங்கள் வந்து சிக்கனை வந்து நான் நல்லா வந்து அந்த மசாலாக்களை புரட்டிட்டு நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்கிறேன். ஸோ எங்களுக்கு தேவையான அளவுக்கு. ஸோ தண்ணி விட்டுட்டு வந்து கொஞ்சமாக வந்து எலுமிச்சை பழ சாரம் வந்து லைட்டாக விட்டுட்டு வந்து கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வந்து மூடி வைக்கணும். இந்த சிக்கன் வந்து இந்த கிரேவி அதுகளோட வந்து உண்டாகி வேகும் வரைக்கும் நாங்கள் மூடி வைக்கணும். ஸோ மூடி வச்சுட்டு கொஞ்சம் வெந்த பிறகு வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா தேங்காய் பால் விட்டு இறக்குறதாலும் இறக்கலாம், இல்லைன்னா
சும்மா எல்லாம் காணுமென்றாலும் இருக்கலாம். ஸோ நாங்கள் வந்து கொதிக்க விட்டு தான் பார்க்க போகிறோம், தேங்காய் பால் விடணுமா என்னன்னு சொல்லி. ஸோ இதை வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். ஒரு 10 நிமிஷம் மாதிரி மூடி வச்சோம்னு சொன்னால் சிக்கன் வந்து நல்லபடியாக வெந்துடும். சொன்னால் இந்த சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிட்டுது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கவே எனக்கே ஆச்சரியமா இருக்குது, நானாடா இப்படி சிக்கன் குழம்பு வச்சேன்னு சொல்லி. ஸோ இது வந்து அந்த ஆக தண்ணியாகவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் கொஞ்சம் திக்காவே வந்து வந்துட்டுது இந்த சிக்கன் குழம்பு. சிக்கன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரேவி எல்லாம் ஸோ நல்ல மாதிரி வந்து சிக்கன் குழம்பு வந்துட்டுது. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்க, சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துட்டுது. உரைப்புமே வந்து சரியா இருக்கு. நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா ஸோ உரைப்புமே வந்து ஓகேவா இருக்குது. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இறக்க போகிறோம் அடுப்புல இருந்து. ஸோ இந்த சிக்கன் குழம்பு ரெடி. இப்போ வந்து நான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ நான் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை இலையில சோறு போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். என்னென்னா கொஞ்சமாக ரைஸ் போட்டு எடுத்துட்டு வந்தேன். வெள்ளை ரைஸ் தான் கூட சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து இந்த சிவப்பரிசி தான் சாப்பிட்றது. ஸோ இந்த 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 சிக்கன் குழம்பு வந்து நான் மண் சட்டியிலையும் சமைச்சு சிவப்பரிசி சோறும் சாப்பிட போகிறேன். ஸோ கொஞ்சம் ஆரோக்கியமாக. ஸோ இப்போ வந்து நான் சிக்கன் குழம்பு விட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நானே சிக்கன் குழம்பு வச்சு சோறும் சொல்லி சாப்பிட உங்களை காட்ட நான் இப்போ சோறு எப்படி இருக்கான்னு சொல்லி. ஸோ நான் இந்த சிக்கன் குழம்பு வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இப்படி இருக்குன்னு தப்பாக வச்சுக்காதீங்கன்னு சொன்னால் சமைக்கும் போது முடி கொட்டக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ வந்து நான் வந்து வீட்டு ஹேர் ஸ்டைலோடய ஒரு கொண்டே போட்டு கிளிப்பை குத்திட்டு அப்படியே வந்துட்டு சமைச்சாச்சு. ஸோ வந்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சமைச்சதுனாலன்னு சொல்லலை, ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கிறபடியாக சாப்பிட முடியலை. சிக்கன் எல்லாமே வந்து வெந்திருக்கு நல்லா. ஸோ சாப்பிட்ற மாதிரி இருக்கு. பரவாயில்ல, எனக்குமே வந்து கொஞ்சம் சமைக்க தெரியுது, நல்லா சமைச்சிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியில வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை வந்து சாப்பிட்டுட்டே விடைபெறும் நான் வந்து ஹரிணி. ஸோ மீண்டும் மட்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இந்த சிக்கன் குழம்பு சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் கமெண்ட் இருந்தா நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். பாய்.